Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to my course. So இந்த வீடியோவில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நோட் டேக்கிங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு ப்ராப்பர் டெஸ்டிங் நம்ம பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை எப்படி நான் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண போகிறேன். ஓகே, மெயின்டைன் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சம்டைம்ஸ் நீங்கள் வந்து உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் சம்டைம்ஸ் அது வந்து தொலைஞ்சு போச்சுன்னா it will be a big problem, கரெக்டாக? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக எப்படி நீங்கள் உங்களோட ஐடென்டிஃபை பண்ணியிருக்க இஷ்யூஸ் எல்லாத்தையுமே நான் எப்படி நான் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது, இப்போ எப்படி நான் ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட லினக்ஸ் மிஷினில் இப்போதைக்கு நான் வந்து காலி மிஷின் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஒரு லினக்ஸ் மிஷின் எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து கீப் நோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. And also there is a tool called Cherrytree. Okay, so இப்போதைக்கு வந்து காலி லினக்ஸில் செரி ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ரெண்டு செரி போட்ட சிம்பிள் காட்டும், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஒருவேளை நீங்கள் செரி ட்ரீ ஃபைன் பண்ணலன்னா இப்போ இந்த டாக் இருக்குல்ல, இதில் கீழே ஷோ அப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் செரி ட்ரீ அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், இந்த மாதிரி லோகோவில் வரும். ஓகே, ஸோ இதுதான் ஆக்சுவலாக Cherrytree. Okay guys, so இதில் வந்து ஆப்வியஸாக வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து நீங்கள் போக போக நிறைய விஷயம் நீங்கள் கற்றுப்பீங்க, don't worry. So இதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த இடத்துல சைடில் இருக்கும், ஓகே, ஆட் அ நோட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷனோட நேம் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கொடுத்துக்கலாம். லைக் வந்து எக்ஸாம்பிள் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு நேம் கொடுத்துக்கிறேன். இதான் என்னோட அப்ளிகேஷன். இதை வந்து நீங்கள் போல்ட் லெட்டர்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைக் உங்களுக்கு தேவையான லோகோஸ்லாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதுக்கு வந்து ஒரு குளோப் மாதிரி ஒரு லோகோ கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ கொடுத்தீங்கன்னா அது ஆக்சுவலாக வந்து லைக் இந்த மாதிரி வந்துடும், லைக் எக்ஸாம்பிள் டாட் காம் அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு லைக் உங்களோட நோட்ஸில் நீங்கள் எழுதிக்கலாம். லைக் எனக்கு கொடுத்துருக்க ஸ்கோப் என்னது, ஓகே, ஸ்கோப் ஸ்கோப் வந்து W W dot example dot com. Okay, so இதில் வந்து டெஸ்ட் பண்ணக்கூடாத சில யூஆர்எல்ஸ் அவங்க சொல்லியிருப்பாங்க. லைக் சில விஷயம்லாம் நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணக்கூடாது, லைக் don't அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு slash admin login dot H T M L. So இதுக்கு போகக்கூடாது. Okay, and what else, like important dot T X T இந்த ஃபைலுக்கு போகக்கூடாது. இதெல்லாம் வந்து ஆப்வியஸாக அவங்க வாக் த்ரூலேயே கொடுத்துருவாங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சுக்கலாம். ஸோ that நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் தெரியாமல் நீங்கள் டக்குன்னு போயிட்டு அதுக்குள்ளே போய் போயிட்டு நீங்கள் வந்து அதில் போய் டெஸ்டிங் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து மெயின் மெயின் இது. ஸோ இதில் வந்து நான் சப் எடுத்துக்கலாம். ஓகே, சப் நோட் மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நான் சப் நோட் அப்படின்னு கொடுத்தேன்னா அதுக்கு கீழே ஒரு சின்னதாக வரும். ஓகே, லைக் நான் வந்து vulnerabilities found vulnerabilities அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இது கொடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து நான் போல்டாக கொடுத்துட்டு இதுக்கு நான் ஒரு இது கொடுக்குறேன். For example let me put this like terminal மாதிரி ஒரு ஐக்கான். ஓகே, ஜஸ்ட் ஐக்கான்லாம் உங்களோட விஷ் விருப்பம் தான். இப்படி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுக்கு கீழே எனக்கு சப் நோட் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதுக்குள்ளே வந்து நான் என்னென்ன வல்னரபிலிட்டிஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, எக்ஸசஸ் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் எந்த லொக்கேஷனில். So H T T P colon double slash example dot com slash search is equal to. So இந்த இடத்துல தான் என்னோட எக்ஸஸை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்கள் போட்டிருக்க பேலோட கூட கீழே போட்டுக்கலாம். லைக் பேலோட், நான் என்ன பேலோடு கொடுத்தேன், லைக் என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்தனால எனக்கு வந்துச்சு. Okay, so script S V G slash onload equals prompt. Okay, so அதுக்குள்ளே வந்து நான் இது இந்த பேலோடு கொடுத்ததுனால எனக்கு வந்து ஓகே ப்ராம்ப்ட் ப்ராம்ப்ட் இந்த மாதிரி நான் கொடுத்ததுனால தான் எனக்கு வந்து எக்ஸசஸ் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, அண்ட் இதுக்கு கீழேயே கூட நீங்கள் வேறு வேறு ஏதாவது சப் நோட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைக் சப் நோட் வந்து informations found. Okay, like information gathering கூட போட்டுக்கலாம். இன்ஃபர்மேஷன் கேதரிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழேயே வந்து எனக்கு இன்னொரு இது வந்துருச்சு. ஓகே, ஸோ இதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நான் மாற்றிக்கிறேன். லைக் இது போல்டில் வச்சுக்கலாம். கிளிக் மீல வந்து இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் லைக் அந்த டிக் சிம்பிள் போட்டுக்கிறேன். எல்லாமே சிம்பிள் கைஸ், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இங்கே போட்டுக்க வேண்டியதுதான், சிம்பிள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மே இது கீழே வந்து எனக்கு நோட்ஸ்லாம் வந்துருச்சு. இப்போ நான் இந்த இடத்துல இன்ஃபர்மேஷன் கேதரிங், ஓகே, ஒரு அப்ளிகேஷன் பற்றின இன்ஃபர்மேஷன் என்னென்ன கேதர் பண்ணியிருக்கேன். லைக் டெக்னாலஜி டெக்னாலஜி வந்து அவங்க வந்து பிஹெச்பி ஃப்ரேம் ஒர்க் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஜாவா ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஜேஎஸ். ஓகே, அண்ட் அவங்க வந்து like some kind of database use பண்ணுறாங்க. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் அப்படியே வந்து இங்கே நோட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஓகே, ஒரு ஒரு விஷயமா நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அண்ட் வல்னரபிலிட்டிஸில் பார்த்தீங்கன்னா அடுத்த வல்னரபிலிட்டிஸ் வந்து எஸ்கியூஎல் இன்ஜெக்ஷன் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்க, எந்த லொக்கேஷனில், அதுக்கான பேலோட்ஸ் என்ன கொடுத்தீங்க, இந்த மாதிரி விஷயத்த எல்லாமே நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு ப்ராப்பர் ஃபார்மேட்டில் நீங்கள் போட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஒன்ஸ் இது நீங்கள் ஃபுல்லாக முடிச்சுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் டு பிடிஎஃப்னு இருக்குது. அண்ட் ஆல்சோ அவங்க வந்து எக்ஸ்போர்ட்டுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. Okay, so let me show like save save கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக சேவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு சிஸ்டமில் உங்களுக்கு செரி ட்ரீ இருந்துச்சுன்னா கூட இந்த இதை வந்து நீங்கள் அந்த இடத்துல இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் கூட பண்ணிக்கலாம் பிடிஎஃப்ல. Okay, like selected node only. Okay, எல்லாமே ஆல் the tree அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே பிடிஎஃப் நேம் கேட்குது. நான் சும்மா கொடுத்துட்டு என்னோடய டெஸ்க்டாப்பில் நான் சேவ் பண்ணிக்கிறேன். Save. Okay, so let me go to my desktop.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிடுச்சு. ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். என்னோடய பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நான் இப்போதைக்கு சும்மா சிம்பிளாக போட்டு வச்சுருக்கிறேன். அது ஒவ்வொன்றா எனக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் எனக்கு எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு க்ரியேட் பண்ண உங்களோட மெயின்டைன் பண்ண எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நீங்கள் இந்த மாதிரி சேவ் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் இப்போதைக்கு ஒரு சிம்பிளாக தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இதை. ஓகே, ஆனால் நீங்கள் ஒன்ஸ் இதை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரஸ்ட் மீ. ஓகே, ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக இதுக்காக என்னை thank பண்ணுவீங்க. ஓகே, because இது வந்து நான் டெஸ்ட் பண்ணும்போது நான் என்னோடய லைஃப்பில் நான் பெனட்ரேஷன் டெஸ்ட்டோ இல்லைனா ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் டெஸ்ட் பண்ணும்போதோ நான் இதை பேஸ் பண்ணி நான் Cherrytree அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த டைமில் நான் கண்டுபிடிக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றா நான் ஆட் பண்ணிகிட்டே வரும்போது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக வேறு இருக்கும் இது. ஓகே, ஸோ அதனால் வந்து லைக் நான் வந்து பயப்பட தேவையில்ல. ஓகே, நான் என்னென்ன விஷயம்லாம் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே இங்கேயே கண்டுபிடிச்சி ஐ மீன் எல்லாத்தையும் எழுதி வச்சுருப்பேன். ஓகே, ஸோ that நான் எடுத்த விஷயத்தை நான் திருப்பி எடுக்க மாட்டேன். ஓகே, because ஏன்னா நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன், அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் இங்கேயே வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக எனக்கு ஒரு ப்ராப்பர் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த Cherrytree. Okay guys, so use பண்ணி பாருங்கள். It will be very useful and you will be thanking me one day. Okay guys, so that's all from my side. So thank you so much for watching this video.
Audio Jungle.